எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல ashadanavarathri காலத்தில் வாராகி அம்மனை எளிமையான முறையில் வீட்டில் வழிபாடு செய்யும் முறை பற்றியும், சொல்ல வேண்டிய மந்திரம் பற்றியும், அம்மனுக்கு வைக்க வேண்டிய neivedhyam பற்றியும், வழிபாட்டால் கிடைக்கும் பலன்கள் பற்றியும் பார்க்கலாம்.
நம்ம energeticworld யூடியூப் சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைய காலகட்டத்தில் அதிக அளவில் வணங்கக்கூடிய தெய்வங்களில் ஒருவராக இருப்பவர்தான் வாராகி அம்மன். இவள் நிலத்திற்கு உரிய தெய்வமாகவே சொல்லப்படுபவள். கையில் கலப்பை, ஏர் என்று விவசாயம் தொடர்பான கருவிகளை வைத்திருக்கும் தெய்வமாகவும் இந்த வாராகியே இருக்கா. இந்த தெய்வத்தை விவசாயிகள் வழிபாடு செய்வதன் மூலமாக விளைச்சல் சிறப்பாக இருக்கும் என்றே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வாராகி அம்மனுக்கு உரித்தான ஆஷாட நவராத்திரியில் வாராகி அம்மனை வீட்டில் எப்படி எளிமையான முறையில் வழிபாடு செய்வது என்பதை தான் நாம இப்ப பார்க்க போறோம். பஞ்சமி திதியில் வாராகி அம்மனை வழிபாடு செய்வது சிறப்பு. வாராகி அம்மனை தொடர்ச்சியாக வழிபாடு செய்யறவங்க கட்டாயமான முறையில் வாராகி அம்மனுக்கே உரித்தான நவராத்திரியில் வாராகி அம்மனை வழிபாடு செய்வது அவசியம். இந்த நவராத்திரியை ஆஷாட நவராத்திரின்னு சொல்றோம். இந்த நவராத்திரி ஜூலை மாதம் 6ஆம் தேதி ஆரம்பித்து ஜூலை மாதம் 15ஆம் தேதி நிறைவடையுது. இந்த காலங்களில் வீட்டில் வாராகி அம்மனை எந்த முறையில் வழிபாடு செய்தா வாராகி அம்மனின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும் என்பதையும் இப்ப பார்க்கலாம். கலசம் வைத்து வழிபடும் பழக்கம் இருக்கிறவங்க கலசம் வைத்து வழிபாடு செய்யணும். பழக்கம் இல்ல அல்லது புதியதாக இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுறவங்க கலசம் எதுவும் வைக்காம எளிமையான முறையில் வீட்டில் வாராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். இந்த நவராத்திரி நேரத்தில் வாராகி அம்மன் சிலை இருக்கும் பட்சத்தில் பசும்பாலால் தினமும் அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து வழிபடணும். படமாக இருந்தா அம்மன் படத்தை நன்றாக துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து வழிபடணும். அப்படி படமும் இல்ல சிலையும் இல்ல என்று நினைக்கிறவங்க புதியதாக ஒரு அகல் விளக்கை வாங்கி அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றும் பொழுது ஓம் வாராகி அம்மனே போற்றி, ஓம் வாராகி அம்மனே வருக வருக என்று சொல்லியபடியே தீபத்தை ஏற்றணும். இப்படி தீபத்தை ஏற்றும் பொழுது அந்த தீப சுடர் ஒளியில் வாராகி அம்மன் வந்து வீற்றிருப்பாள் என்பதுதான் உண்மை. இந்த நவராத்திரி சமயத்தில் வாராகி அம்மனுக்கு பிடித்தமான பொருட்களான பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகளை கட்டாயமாக நைவேத்தியத்தில் வைக்கணும். அதிலும் குறிப்பாக சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கட்டாயமாக இருக்கணும். இந்த 9 நாட்களில் ஒரு நாளிலாவது சக்கரவள்ளி கிழங்கை அம்மனுக்கு நைவேத்தியமாக வைக்கணும். அதோடு கருப்பு உளுந்தால் செய்யப்பட்ட வடை, நிலக்கடலை, சுண்டல், பருப்பு வடை போன்ற பொருட்களையும் நைவேத்தியமாக வைக்கலாம். இந்த 9 நாட்களும் தொடர்ச்சியாக விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த நவராத்திரியில் வரக்கூடிய முக்கியமான 2 நாட்களை தவற விடாமல் வழிபட்டாலே இந்த 9 நாட்களும் வழிபட்டதற்கு சமமான பலனையும் பெற முடியும். அந்த நாட்கள் தான் வளர்பிறை பஞ்சமியும் அஷ்டமியும். பஞ்சமி ஜூலை மாதம் 10ஆம் தேதி காலை 8:32க்கு ஆரம்பித்து ஜூலை மாதம் 11ஆம் தேதி காலை 10:19 வரை நீடிக்குது. அதே மாதிரி அஷ்டமியும் ஜூலை மாதம் 13ஆம் தேதி மதியம் 2:14 ஆரம்பித்து ஜூலை மாதம் 14ஆம் தேதி மாலை 4:02 நிறைவடையுது. இந்த ashadanavarathri காலத்தில் தினமும் வாராகி அம்மனின் மூல மந்திரத்தையும் காயத்ரி மந்திரத்தையும் தவறாமல் ஜெபிக்கணும். இந்த நவராத்திரியில் வாராகி அம்மனை வழிபாடு செய்வதன் மூலமாக நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டு இருப்பவர்களுக்கு நோய்கள் தீரும். கடனால் கஷ்டப்படுறவங்களுக்கு கடன் அடையும் வாய்ப்புகள் உருவாகும். மன கஷ்டங்கள் நீங்கும். காரிய சித்தி உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் எதிரிகளும் நீங்குவாங்க. பய உணர்வு முழுமையாக நீங்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள் நீங்கி ஒற்றுமைகள் பிறக்கும். பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழும் பாக்கியம் கட்டாயமாக கிடைக்கும். பல அற்புதமான பலன்களை தரக்கூடிய இந்த ஆஷாட நவராத்திரியை தவற விடாம நான் சொன்ன முறையில வழிபாடு செய்து பாருங்க. பலன் உங்களுக்கு கண்கூடாக தெரியும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்றேன்.